Hi, welcome. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு மொபைல் அப்ளிகேஷன். அந்த அப்ளிகேஷன் பேர் வந்து ஸ்க்ரீனில் பார்க்கலாம், லாக் screen time password. இந்த பாஸ்வேர்டு என்ன பண்ணணுன்னா, நீங்கள் வந்து ஒன்ஸ் லாகின் இந்த இன்ஸ்டால் ப்ளே ஸ்டோரில் இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் கரண்ட் டைம் தான் பாஸ்வேர்டு. இப்போ வந்து 9:54 டைம் பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஸ்க்ரீன் லாக் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணால் 09, இப்போ 9:55 ஆயிடுச்சு. ஸ்க்ரீன் நீங்கள் வந்து கரண்ட் டைம் வந்து பாஸ்வேர்டு கொடுக்கணும். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 9:55. நீங்கள் ஸ்க்ரீன் லாக் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணும்போது 0955 கொடுக்கணும். சப்போஸ் டைம் வந்து 10ன்னா 1000 அப்படி கொடுத்தீங்கன்னா அன்லாக் ஆகிடும். இது வந்து ப்ளே ஸ்டோரில் இருக்குது. இதுதான் அந்த அப்ளிகேஷன். ஓகே, பார்த்துங்க, இந்த ஐக்கான் பார்த்துங்க, லாக் சிம்பிள் போட்டு ப்ளூ கலர். ஏன்னா ஒரே மாதிரி அப்ளிகேஷன் நிறையா இருக்கும். இதுதான் அந்த பெஸ்ட். ஓகே, நீங்கள் இதை வந்து கொஞ்சம் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம், வால்பேப்பர் எல்லாம் நல்லா ஃபீச்சர்ஸ் இருக்குது. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.